ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீட்டில் வாங்குற பால்லேருந்து நெய் எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு ஒன் மந்த்தாக வந்து இந்த மாதிரி பாலை காய்ச்சி ஆற வச்சு அதில் மேலே வர்ற ஆடைகளை வந்து நல்லா கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு ஒன் மந்த்து வாங்கின பாலில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸ் அளவுக்கு எனக்கு வந்து ஆடை கிடச்சிது. இந்த மாதிரி எடுத்து ஃப்ரீசரில் தான் வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இதுலேருந்து நம்ம நெய் எப்படி பிரித்து எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் மெல்ட் ஆகி இருக்கும். இந்த மாதிரி பெரிய மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு நம்ம ஆடைகளை கலெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டு பாலாடையை போட்டுட்டு நான் கொஞ்சம் ஐஸ் ஐஸ் வாட்டர் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு டென் டைம்ஸ் ஒரு பத்து பத்து செகண்ட் பத்து டைம் வந்து ஓட்டி எடுக்கணும். ஓட்டி எடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த பாலாடையிலேருந்து நமக்கு வந்து வெண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு டைம் போட்டதில் இந்த மாதிரி மில்கியாக மாதிரி க்ரீமியாக கிடைக்கும். அப்புறம் இன்னொரு அஞ்சு டைம் பத்து செகண்ட் இந்த மாதிரி ஓட்டிட்டு மிக்ஸி ஜாரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக நமக்கு வந்து வெண்ணெய் வந்து அந்த தண்ணி ஐஸ் வாட்டர்லேருந்து பிரிஞ்சு வந்திருப்பாங்க ஆடையிலேருந்து. இதை வந்து நம்ம நல்லா கலெக்ட் பண்ணிவிட்டு மணல் மணலாக நெய்யின்னு சொல்கிற மாதிரி மணல் மணலாக வெண்ணெய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு பார்க்கவே அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்லான்னு தோணும். நான் இப்போல்லாம் சாப்பிட முடியாது. இதை நல்லா நெய் ஆக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மணமாக இருக்கும். இதை இதை இந்த பாத்திரத்துலேயும் நான் ஐஸ் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இப்போ இந்த வெண்ணெயை நல்லா பாலை உருட்டி தண்ணியில் போட்டுடலாம். இந்த மாதிரி நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்த பாலாடையிலேருந்து மூணு டைம் மிக்சியில் ஓட்டி பாலாடை எடுத்தேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு லிட்ரு பால் வாங்குகிறோம் ஒரு நாளைக்கு. ஒரு லிட்ரு பாலில் அப்போ முப்பது நாளைக்கு கலெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு முப்பது லிட்ரு பாலில் எனக்கு வந்து இவ்வளோ வெண்ணெய் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதை விட கூட கிடைக்கும். நான் இதோட ரெண்டுலேருந்து மூணு இது வந்து தேர்ட் டைம் வந்து இந்த மாதிரி நெய் வந்து எங்கள் வீட்டில் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு டூ டைம்ஸ் வந்து என்னால் இந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியல. தேர்ட் டைம் எப்படியோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா கையும் பாத்திரமும் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆகும். Don't worry, இது வந்து வெந்நி தண்ணி வச்சு கழுவுனா அஞ்சு நிமிஷத்தில் வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுக்கு என்னவோ எப்படா பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு தோணும். ஆனால் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற நெய்யோடு இது நம்ம வீட்டில் செய்கிறது வந்து நம்ம கண்ணு முன்னாடி நம்மளே கையால் செய்கிறதுனால அவ்வளோ ப்யூராக இருக்கும்.
இப்போது நமக்கு வந்து வெண்ணெய் தனியாக கிடச்சிருச்சு. இதை மறுபடியும் இன்னொரு வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா ஒன் மந்த் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கனால கொஞ்சம் ஸ்மெல் வரும். நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டோம்னா அதில் உள்ள பேட் ஸ்மெல்ஸ்லாம் போயிடும். நல்லா பியூர் வெண்ணெய் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. பியூர் பியூர் பட்டர். இதை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா பட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து உருக்கி தான் எடுக்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நல்லா அடி கனமான கனா கடாயை வந்து வச்சுக்கலாம். கடாயை காசு நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஃபஸ்ட்டு போட்டது அப்படியே நல்லா நுரைச்சி வரும். அப்படியே நல்லா அந்த ஐஸ் கட்டிலேருந்து அப்படியே பனி உருகுற மாதிரி அப்படியே வெண்ணெயிலேருந்து நெய் அப்படியே உருகி வருது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு நெய் வந்து நல்லா வெண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வருவாங்க. இது இந்த இது இந்த ப்ராசஸ் ரெடியாக வந்து இப்போது இந்த ஸ்டவ்வில் வச்சதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா நுரைச்சி வருது. நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். எப்படி நல்லா எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பியூராக கடையில் வாங்குற நெய்யில் இந்த கலரே இருக்காது. அப்போது அதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்களோ தெரில. நம்ம வீட்டில் செய்கிற நெய் இவ்வளோ எல்லோவாக இருக்குமான்னு பார்க்க அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. பார்க்க அவ்வளோ பியூர் எல்லோ கலர் கலரில் இருக்கும். வாசனையும் அப்படி செம்மையாக இருக்கும். பக்கத்து வீட்டில் கூட கேட்பாங்க, வீட்டில் நெய் உருக்குறீங்களா, அவ்வளோ வாசனை வரும். ஸோ பாத்திரம் வந்து இந்த மாதிரி நல்லா வெந்நி தண்ணி வச்சுட்டு சுடு தண்ணியில் ஊற்றுனோம்னா இந்த பாத்திரத்தில் உள்ள எல்லாமே பிடிச்சிட்டு எல்லாமே போயிடும். நம்ம கையும் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கழுவிட்டால் கையும் நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போது நம்ம நெய் நல்லா ரெடியாக ஆரம்பிச்சிட்டு சைடில் உள்ளதை அப்பப்போ நல்லா எடுத்து விட்டுக்கிட்டே நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஓரளவு பாதி அளவுக்கு நெய் நல்லா உருகி வந்துருச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா அந்த கப்பிலேருந்து நல்லா கலந்து விட்டு நல்லா நெய் வந்து தனியாக நமக்கு பிரிஞ்சு வந்துட்டு இப்போது நமக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு எல்லா நெய்யும் நல்லா பிரிஞ்சு நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிட்டு இதில் நம்ம வந்து கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கை இலை ஏதாவது ஒன்று லாஸ்ட்டில் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்கிட்ட முருங்கை இலை இல்லை, நல்லா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணவும் நுரை வந்துகிட்டே இருக்கும். நுரை எல்லாம் அடங்கி நல்லா ஆறுனதுக்கப்புறம் பியூர் ஜீ நல்லா மே நல்லா அப்படியே தனியாக வந்துடுவாங்க பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ்வை விட்டு இறக்கி வச்சுட்டேன். ஜீ நெய் எப்படி பியூராக இருக்குது பாருங்கள். இப்போது இது வந்து ஒரு வடிகட்டிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் வடித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஒரு என்னோடய போன டைம் கடையில் வாங்கின நெய் பாக்ஸ் காலியாக இருந்தது, அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே இந்த நெய்யை நான் ஊற்றிட்டேன். இது வந்து இரநூறு கிராம் நெய் டப்பா. இந்த டப்பா ஃபுல்லாக எனக்கு நெய் கிடச்சிது. இனிமேல் நான் கடையில் நெய்யே வாங்க மாட்டேன், வீட்டிலேயே செஞ்சுருவேன். ஏன்னா எனக்கு இரநூறுவா மிச்சம் இல்லையா? நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுத்தமான நெய் கிடைக்கும். Thank you for வாட்சிங். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.